வாழ்க்கை அப்படின்னாவே நமக்கு நிம்மதியானது அமைஞ்சு அப்படின்னா நம்ம தான் கொடுத்து வச்சவங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். மேலுமே வாழ்க்கையில் பார்த்திங்களா பல்வேறான தடைகள், கடன் பிரச்சனை, அதே மாதிரி திருமண தடை, குழந்தையின்மை போல போன்ற எல்லா பலவிதமான பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கிறவங்க அதில் இருந்து விடுபடுறதுக்கு இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் விரதம் இருந்து முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை நீங்கள் வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. விநாயகரை நம்ம தொடர்ந்து வழிபட்டு வரவங்களுக்கு வாழ்வில எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே ஏற்படாது அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு விஷயம். ஓம் கணேசாய நமக, ஓம் கண் கணபதாய நமக அப்படிங்கிற மந்திரங்களை நீங்கள் தொடர்ந்து இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் நீங்கள் உச்சரித்து விநாயகரை வழிபட்டாலே அனைத்து விதமான துன்பங்களிலிருந்து நிச்சயமாக விடுபட முடியும். மேலுமே இந்த மாதத்தில், அதாவது பிப்ரவரி இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வரக்கூடிய, அதாவது மாசி ஒன்பதாம் தேதி வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் நீங்கள் விரதம் இருந்து முழு மனதோடு வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்தது எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் கேட்டது எல்லாமே கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே அதிலிருந்து உங்களுக்கு நிச்சயமாக விடுதலை கிடைக்கும். இது பார்த்திங்களா சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு உகந்த இந்த நாளில் வருவது கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. விநாயக பெருமானை நம்ம வழிபட்டு அவரோட அருளை பெறுவதற்கு ஏற்ற ஒரு திதியாக இந்த சதுர்த்தி திதியானது அமைஞ்சிருக்குங்க. சதுர்த்தி திதியில சரியான முறையில் விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டாலே துன்பங்கள் அனைத்துமே விலகிவிடும். மேலுமே பல சதுர்த்தி விரதம் இருந்த பலனை எல்லாமே இந்த ஒரே சங்கடகர சதுர்த்தி நாளில் நீங்கள் விரதம் இருந்து, அதுவும் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாளில் விரதம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நூறு வருடம் இணையான ஒரு பலனானது நிச்சயமாக கிடைக்கும். ஒவ்வொரு மாதமே வரக்கூடிய ஏகாதசிக்கு ஒவ்வொரு பெயர் இருப்பது போல ஒவ்வொரு மாதமே வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்திக்குமே தனியான ஒரு சிறப்புமே இருக்குது. மேலுமே இந்த மாதத்தில் வருவது கூடுதல் சிறப்பான ஒரு விஷயமாகவும் இருக்குது. விநாயக பெருமான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே போற்றி அப்படிங்கிற மறக்காமல் இந்த மந்திரத்தை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி இன்னைக்கு வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி இன்னைக்கு அதிகாலையில் எழுந்து நீராடி பிள்ளையார் கோவிலுக்கு சென்று நீங்கள் பதினோரு முறை வலம் வந்து அருகம்புல் சாத்தி பால் பழம் மட்டும் நீங்கள் சாப்பிட்டு மாலை வரைக்குமே உண்ணாமல் இருந்து, அதாவது விரதம் இருந்து இரவு சந்திர தரிசனத்திற்கு பின்ன இந்த விரதத்தை முடிப்பது ரொம்ப நல்லது. இந்த முறையை பின்பற்றீங்க அப்படின்னா குடும்பத்தில் சுபிட்சம் பெருகி தடைகள் அனைத்துமே நிச்சயமாக நீங்கும். இதை யார் ஒருவர் சரியான முறையில் பின்பற்றீங்களோ அவங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றமும் ஏற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். மேலுமே ஒவ்வொரு மாதமுமே வரக்கூடிய தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியான விநாயக பெருமானை நீங்கள் வேண்டி விரதம் இருந்து வழிபட்டாலே எப்படிப்பட்ட கடுமையான துன்பமுமே நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். மேலுமே இந்த மாதத்தில் வருவது கூடுதல் சிறப்பான ஒரு விஷயமாகவும் இருக்குது. சங்கடஹர அப்படின்னாவே துன்பத்தை நீக்குதல் அப்படின்னு பொருளுங்க. உலக வாழ்வில நாம் செய்த கர்ம வினையோட பலனாக வரக்கூடிய எல்லா இன்னல்களையுமே போக்கி அளவில்லாத நன்மைகளை தரதுனால தான் இந்த விரதம் சங்கடகர சதுர்த்தி விரதம் அப்படின்னு போற்றப்படுது. மாதந்தோறுமே வரும் அப்படின்னா கூட இது ஒரு சில குறி குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்திக்கு அதிக ஒரு சிறப்பும் பலவிதமான சிறப்பு பலன்களுமே இருக்குது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வளர்பிறை சங்கடகர சதுர்த்தியானது இப்போது வருதுங்க. அதாவது ஒவ்வொரு மாதமுமே அமாவாசை அல்லது பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய திதி தாங்க இந்த வளர்பிறை அண்டு தேய்பிறை திதியானது வருகிறது. ஒவ்வொரு மாதமுமே வளர்பிறையில் வரக்கூடிய நான்காவது திதி தாங்க சதுர்த்தி திதி. அன்றைய அன்றைய நாளில் விநாயக பெருமானை வழிபடுவது ஒரு முக்கியமான விரதமாகும். இது துன்பங்களை நீக்கி செல்வம், ஆரோக்கியம், மன அமைதியை நிச்சயமாக கொடுக்கும் ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. இந்த சங்கடகர சதுர்த்தி பொதுவாகவே தேய்பிறையில் கடைபிடிக்கப்பட்டாலும் கூட விக்னங்களை நீக்கும் விநாயகரை வேண்டி வளர்பிறையிலும் இந்த விரதம் மத்து விரதம் இருந்து வழிபடலாம். நிச்சயமாக நிறைய பலன்கள் இருக்கும். மேலுமே இந்த வருடம் வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடியது, அதுவும் இந்த மாசி மாதத்தில் சங்கடகர சதுர்த்தி அமைவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தும். விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா, சங்கடகர சதுர்த்தியில் விநாயகரை மனதார நினச்சி வழிபட்டீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட தீராத வினைகளுமே நிச்சயமாக விநாயகர் அருளால் தீர்ந்து விடுங்க. இந்த நாளில் இரண்டு அருகம்புல்ல விநாயகருக்கு சாற்றி அவரை மனதார நினைச்சாலும் கூட உடனடியாக ஓடி வந்து அருள் செய்வாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விநாயகரோட அருளை பெறுவதற்குரிய சதுர்த்தி விரத நாட்கள் பார்த்திங்களா, இது ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்த ஒரு நாளாக இருக்குது. திதிகள்லேயே நான்காம் திதியாக வருவது தான் இந்த சதுர்த்தி. விநாயகருக்குரிய வழிபாட்டு ஒரு நாளுங்க. வளர்பிறை மற்றும் தேய்பிறை என ஒரு மாதத்திற்கு இரண்டு முறை சதுர்த்தி விரதமானது வரும். இதில் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு போடுறோம். வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை விட தேய்பிறையில் சங்கடகர சதுர்த்தி நாளில் அதிகமானவர் விரதம் இருந்து வழிபடுவாங்க. சங்கடம் அப்படின்னாவே துன்பம், ஹர அப்படின்னாவே அறுப்பது. எப்படிப்பட்ட துன்பத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த விரதம் தான் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம். அன்று அதிகமானவங்க விரதம் இருந்து விநாயகர் பெருமானை முழு மனதோடு வழிபடுவாங்க. இப்படி வழிபடுறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் எத்தனை எப்பேற்பட்ட துன்பங்கள், தடைகள், மனக்குழப்பங்கள், நஷ்டம் இது எல்லாத்தையுமே பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு முழு மனதோடு நீங்கள் விரதம் இருந்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. காரணம் என்ன அப்படின்னா, சந்திர பகவானுக்கு விநாயகர் சாப விமோசனம் அளித்ததுனால தோன்றிய விரதம் அப்படிங்கிறதுனால தான் ஜாதகத்தில் சந்திரனோட நிலை பாதிக்கப்பட்டிருக்கும் போது ஏற்படக்கூடிய பலவிதமான துன்பங்கள் இருந்து நிச்சயமாக விடுபட நினைக்கிறவங்க சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்து விநாயக பெருமானுக்குரிய அருகம்புல் சாற்றி நீங்கள் வழிபட்டாலே உங்களுடைய துன்பங்கள் அனைத்துமே மாறிவிடும். அதே போல தான் வாழ்க்கையில் வளர்ச்சி உயர்ந்த நிலை அடைய வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், செல்வம் பெருக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த வளர்ப்பிறை அல்லது தேய்பிறை எதில் வேணாலும் நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டு வரலாம். இந்த சதுர்த்தி நாளில் விரதம் இருந்து வழிபட்டாலே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இந்த மாதத்தில், அதுவும் மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த இதுவானது ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்த ஒரு விசேஷமான நாளாக இருக்குது. ஒவ்வொரு மாதத்துக்குமே ஒரு சில குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்திக்கு அதிக சிறப்பும் பலவிதமான சிறப்பு பலன்களுமே இருக்குங்க. பொதுவாகவே நாலாம் பிறையை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளுடைய முன்னோர்கள் பெரியவங்க. நான்காம் நாள் பிறையை பார்க்கிறவங்களுக்கு மித்திர தோஷம் ஏற்படும் அப்படின்னு புராணங்கள் கூட சொல்லப்படுது. ஒரு முறை பார்த்தீங்களா, பகவான் கிருஷ்ணரே நாலாம் பிறையை பார்த்து விடுகிறாரு. அதனோட விளைவாக அவருக்கு மித்திர தோஷமானது ஏற்படுகிறது. மேலுமே சத்ராஜிக் எங் அப்படிங்கிற மன்னன் சூரியனை வழிபட்டு அதன் பலனாக சூரிய பகவான்கிட்டிருந்து சியமந்த மணியை பெற்றான்ங்க. அவன் அந்த ரத்தனத்தை அணிந்திருந்த போது சூரிய பகவானை போல ரொம்ப பிரகாசத்தோட காணப்பட்டானா. அந்த நேரத்துல தான் அங்கு வந்த கிருஷ்ண பகவான் அந்த மணியை கையில எடுத்து பார்க்க ஆவல் கொண்டாராம். ஆனா சத்ரராஜ் அதற்கு மறுத்து விட்டானாம். ஒரு பிறகு ஒரு முறை சத்ரராஜத்தோட சகோதரன் ரேசன் அப்படிங்கிற அந்த ரத்தனத்தை சியமந்த மணி அணிந்து கொண்டு வேட்டைக்கு சென்றானா. அப்போது சிங்கம் ஒன்று அவனை தாக்கி கொன்று அந்த ரத்தினத்தையும் எடுத்து சென்று விட்டதாம். இதனால சத்ராஜிக் அப்படிங்கிற மன்னனும் மற்ற பொதுமக்களும் பகவான் கிருஷ்ணர் மீதே சந்தேகம் கொண்டாங்களாம். இதனால கிருஷ்ணர் அவமானத்துக்குள்ளாகவே நேர்ந்ததாம். இதை கேள்விப்பட்ட ஸ்ரீ ரா ஸ்ரீ நாதர் பார்த்தீங்களா, நாரதர் கிருஷ்ணரிடம் வந்தாராம். நாலாம் பிறையை பார்த்ததுனால வந்த விளைவே இது அப்படின்னு சொல்றாராம். மேலுமே சதுர்த்தி அன்னைக்கு விநாயக பெருமானை நீங்கள் தரிசித்தீங்க அப்படின்னா இந்த பழியிலிருந்து நீங்கள் நிச்சயமாக நீங்களாம் அப்படின்னு சொல்லி ஆலோசனையுமே சொன்னாராம். அதன்படியே கிருஷ்ணரும் விநாயகரை வழிபட்டு தனக்கு நேர்ந்த அந்த அவமானத்தை துடைக்க வேணும், அந்த ரத்தினத்தை தானே தேடி நானே புறப்பட்டாரு. இறுதியில கரடி கூட்டத்தோட தலைவனான ஜம்பவானிடம் அந்த ரத்தினம் இருப்பதை அறிந்து அவனுடைய குகையை நோக்கி சென்றாராம். ஜாம்பவான் பார்த்தீங்களா வேறு யாரும் அல்ல, ராமாவதாரத்தின் போது சீதா பிராட்டியை கண்டையை பார்த்தீங்களா ஸ்ரீராமருக்கு உதவி செய்தவரே தான். ஆஞ்சநேய சுவாமிக்கு அவரோட பலம் குறித்த நினைவூட்டியவரும் இவர் தாங்க. இவரே ஸ்ரீ ராமபிரானை கட்டி தழுவ வேணும் அப்படிங்கிற ஆசை நெடுநாளாகவே இருந்ததாம். ஆனால் தன்னோட உடம்புல இருக்கக்கூடிய ரோமங்கள் அவரை புண்ணாக்கி விடக்கூடும் அப்படின்னு சொல்லி அஞ்சி தன்னோட ஆசையை வெளிப்படுத்தாமல் அடக்கி கொண்டிருந்தாராம். ராமர் மீது இந்த அளவுக்கு பக்தி கொண்டிருந்த ஜாம்பவான் பார்த்தீங்களா ஸ்ரீ கிருஷ்ணர் தான் ராமவராகவும் அவதரித்தார் அப்படிங்கிறத அறியாம அவரோட போர் புரிய ஆயத்தமானாராம். யுத்தமும் தொடங்கியதாம். இருவருமே அதே மாதிரி கட்டி சண்டை புற இடும்போது தான் தன்னோட சண்டை இடுபவர் ஸ்ரீராமர் அப்படின்னு அறிந்தாராம் ஜாம்பவான். அதுக்கப்புறம் நடந்த தவறுக்கு மன்னிப்பும் கோரி தன்னோட மகளான ஜாம்பவதியை கிருஷ்ணருக்கு மணமுடித்து வைத்தாராம். மேலுமே சமந்தகமணி அப்படிங்கிற ரத்தினத்தையும் அவரிடமே ஒப்படைத்தாராம். அந்த சமந்தக மணியை சத்யராஜத்திடம் சேர்ப்பித்தாராம் ஸ்ரீ கிருஷ்ணர். கிருஷ்ணர் மீது வீண் பழி சுமத்தியதற்காக வருந்திய சத்யராஜ் அவங்கிட்ட பார்த்தீங்களா மன்னிப்பு கோரி தன்னோட மகளான சத்யபாமாவையும் அவருக்கே மணமுடித்து தந்தானாம். இந்த புராண கதையை படிக்கிறவங்க அனைவருக்குமே தங்களுக்கு ஏற்பட்ட வீண் பழியிலிருந்து நீங்க பெறுவர் அப்படிங்கிறது ஐதீகம். மேலுமே இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி நாள் அன்னைக்கு நீங்கள் விநாயக பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா அந்த வருடம் முழுக்க வரக்கூடிய சங்கடகர சதுர்த்திகள் அனைத்துக்குமே சேர்த்து வழிபட்ட பலனானது நிச்சயமாக கிடைக்கும். அதே போல தாங்க வீண் பழியிலிருந்தோ மீள இது ஒரு அற்புதமான வாய்ப்பாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். விரதம் இருந்து வழிபட்டால் நினைத்தது எல்லாமே நடக்கும். Thank you.